வணக்கம் நண்பர்களே. இவர்கள் பெயரில் தோப்போ இடமோ பெரிய தோட்டங்களோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விவசாய நிலங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அவங்க அப்பா அவங்க தாத்தா காலத்துலேருந்து ரொம்ப பரம்பரை பரம்பரையாக அந்த விவசாயத்தை கட்டி காத்துட்டு வந்திருப்பாங்க. இவர் காலத்துக்கு அப்புறம் அந்த இடங்களையெல்லாம் அழிச்சிட்டாரு, தோட்டத்தையெல்லாம் அழிச்சிட்டாரு, அவர்கிட்ட இருந்த சொத்து சுகத்தையெல்லாம் இவர் தொலைச்சிட்டாருப்பா. அவங்க அப்பா அம்மா தாத்தா காலத்துலேருந்து அந்த சொத்துக்களை அப்படியே வச்சுருந்தாங்க விற்காம, இதெல்லாம் அந்த பையன் தொலைச்சிட்டானப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு இந்த நிலையை கொண்டு வருதுன்னா கேது செவ்வாய். இந்த கேது செவ்வாய் இணைந்திருக்கக்கூடியவர்கள்ட்ட இந்த சொத்துக்கள் தங்குறதில்லை. இடம் பொருள் சொத்து சுகம் வாங்கினாலும் சரி அது வில்லங்கமாக இருக்குது. இருந்த சொத்தும் பாதுகாக்க முடியலை. நம்மகிட்ட இருந்த அந்த சொத்தை கட் பண்ணி விட்டுறது. அதுக்கு பேர் கேதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? கத்திரிக்கோள்னு சொல்லுவோம். அப்போ செவ்வாய்னா பூமிக்காரகன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பூமியை நம்மகிட்ட இருந்து கட் பண்ணி விட்டுருது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா நிலைமை? அதனால் இது இப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா நம்மளோட சொத்து தங்கும்.